ரொரன்ரோ நோக்கி பயணித்த விமானத்தில் ஏற்பட்ட பர*பரப்பு. அமெரிக்காவிலிருந்து ரொரன்ரோ நோக்கி பயணித்த விமானம் ஒன்றின் கட்டுப்பாட்டு அறையில் மர்ம நபர் ஒருவர் பிரவேசித்த சம்பவம் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமான சேவை நிறுவன விமானம் ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அனுமதி இல்லாத நபர் ஒருவர் விமான கட்டுப்பாட்டு அறைக்குள் பிரவேசித்தமை குறித்து விசாரணை நடத்தப்பட உள்ளது. அனுமதியில்லாத ஒருவர் விமானத்தின் கட்டுப்பாட்டு அறைக்குள் பிரவேசிக்கும் காட்சிகள் அடங்கிய காணொளிகள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டிருந்தது. விமான பாதுகாப்பு நெறிமுறைகளை மீறியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. விமான கட்டுப்பாட்டு அறைக்குள் வெளிநபர்கள் பிரவேசிக்க அனுமதிக்கப்படுவது ஆபத்துக்களை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்தில் பிரபல விளையாட்டுக் கழகம் ஒன்றின் வீரர்கள் பயணித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.